மகிழ்வித்த மகள் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம் மகிழ்வித்த மகள் குழுவிலிருந்து இந்த மாதிரி ஆட்கள் பேசணுமா. ஸோ இந்த நன்றி உணர்வு பயிற்சியில் ஸோ இன்றைக்கி ஒரு அழகான பயிற்சி. நம்முடைய ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் நம்ம நன்றி சொல்லிட்டே வந்துட்டு இருக்கோம். நம்முடைய ஆனந்த கண்ணீர் அப்படிங்கிறதுக்காக நேற்று நம்ம வந்து நன்றி சொல்லிப்போம். ஏன்னா வந்து ஃபஸ்ட் நம்ம சொல்ல வந்து அவமானத்துக்கு அப்புறம் கிடைக்க போகிற இது வெற்றி இருக்கு இல்லையா, அந்த வெற்றியை நம்ம பார்த்தோம். ஸோ ஃபஸ்ட்டு டே என்ன பார்த்தோம்னா அவமானம் அப்படிங்கிறத தாண்டி நமக்கு கிடைக்கிற ஒரு வெற்றி. அந்த வெற்றியை நம்ம வந்து நன்றி சொல்லி அதுக்கு வந்து நம்ம வந்து நம்ம பட்ட அவமானங்களுக்கும் அவமானம் கொடுத்த நபர்களுக்கும் நம்ம என்ன பண்ணோம், நன்றி சொன்னோம். அதுக்கும் அடுத்து என்னன்னா ஆனந்த கண்ணீர். நம்மளுடைய எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் ஆஃப் ஒரு சக்ஸஸில் நம்ம கிடைக்கிறதோ ஒரு பெரிய மூமெண்ட்டில் கிடைக்கிறதோ அந்த ஆனந்த கண்ணீர்னு சொல்லுவோம். ஸோ அதையும் தாண்டி இன்னைக்கு என்ன உணர்வு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு உங்களுடைய ஒரு உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் நிறைய விதமான உணர்வுகளை தாண்டி வந்திருப்பீங்க. பட் இந்த உணர்வு அப்படிங்கிறது எல்லாரோட லைஃப்லையுமே ஒரு பெரிய ஸ்பார்க்கில் இருக்கும். அந்த ஸ்பார்க்கில் என்னன்னா ஒரு அன்பு, இனம் புரியாத அன்புன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த இனம் புரியாத அன்பு யாருக்கிட்ட உங்களுக்கு வந்திருக்கு? இது வரைக்கும் நீங்கள் பழகின நபர்களில் யாரோ ஒருத்தர் மேலே அந்த இனம் புரியாத அன்பு வந்திருக்கலாம். உங்களுடைய அப்பா, அம்மா, கணவர், உங்களுடைய குழந்தை, உங்களுடைய வீட்டில் உள்ளவங்க தவிர யாரோ ஒரு வெளி நபராக இருக்கணும். அவங்க உங்களுடைய ரத்த சொந்தமாக இருக்கக்கூடாது, கண்டிப்பாக உங்களுடைய உறவு முறைகள் இருக்கக்கூடாது. அதை தாண்டி ஏதோ ஒரு ஒரு முக்கியமான ஒரு நபர் இருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன, இப்போ நான் வந்து என்னோட ஆன்லைன் மெம்பர்ஸ் எல்லாரையும் நினச்சிப்பேன். ஸோ அப்போ என்னன்னா இப்போ என்னோட ஆன்லைன் மெம்பர்ஸ்னா இப்போ நான் என்ன நினைப்பேன், ஒவ்வொரு நாளுமே நமக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கொடுத்தா இந்த ஆன்லைன் மெம்பர்ஸ் என்னோட ரிலேட்டிவ்ஸ் கிடையாது. பட் ஆனால் என்னோட ரிலேட்டிவ்ஸ்னா என்ன பற்றி தெரிஞ்சிருப்பாங்க, என் கூட படிச்ச பசங்கன்னா என்ன பற்றி தெரிஞ்சிருப்பாங்க, என் கூட ஃப்ரெண்ட்ஸ்னா என்ன பற்றி தெரிஞ்சிருப்பாங்க. பட் ஆனால் என்ன தெரியாத சில பேர் வந்திருப்பாங்க, என்னோட என்னோட டீமுக்குள்ள நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் என்ன பண்ணுவேன், டெய்லியுமே மார்னிங் நான் என்னோட நன்றியோட பயிற்சியில் என்ன வந்து முகமே தெரியாமலோ என் கூட பழக்கமே இல்லாமல் என்னோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்க அந்த பர்சன்ஸ்க்குலாம் நன்றி சொல்லுவேன். தென் ஒன் பை ஒன் என்னோட நண்பர்களுக்கு நன்றி. அது மாதிரி ஒவ்வொருத்தர் சொல்லும்போது அந்த ஸ்பெஷல் பர்சன்ஸ்க்கு இன்னொரு ஆத்மார்த்தமான ஒரு நன்றி சொல்லுவோம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு புது உணர்வு உங்கள் லைஃப்பில் இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு தூய்மையான அன்பாக இருக்கும். அந்த ஒரு பர்சனை பற்றி நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இன்றைக்கி அவங்கள நினச்சி அவங்களோட அவங்களுக்கும் உங்களுக்குமான நட்பு எப்படி ஆரம்பிச்சதுல ஆரம்பிச்சு இப்போ மேபி அந்த உறவு நட்பு நல்ல உறவாக இருக்கா, இல்லை வந்து சில நேரங்களில் பேசாமல் இருந்திருப்பீங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு கஷ்டமான கசப்புகள் உங்களுக்கு இருந்திருக்கலாம். பட் எதுவாக இருந்தாலும் சரி அவங்கள இன்றைக்கி நினச்சி I am so sorry, please forgive me and thank you and I love you, அதை ஒவ்வொரு வார்த்தையும் தெளிவாக டீட்டெயில்டாக யோசிச்சு சொல்லணும். இப்போ மேபி அவங்களுக்கும் உங்களுக்கு ஏதாவது கான்ட்ரவர்சி வந்திருந்தது அப்படின்னா அது மனசில் நினச்சி அந்த இன்சிடென்ட்டில் மேபி ரெண்டு பேர் மேலே தப்பு இருந்திருக்கலாம். ஆனால் அன்றைக்கி நான் அந்த கோவமா பேசியிருந்தா பேசியிருந்தா பேசியிருந்தேன்னு வச்சுக்கோங்க. இப்படி இல்லை இவ்வளோ நாள் வந்து அவங்க நல்ல ஃப்ரெண்டாக இருக்காங்க, ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டாகவே இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஆன்லைன் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு இந்த மாதிரி ஒரு பெஸ்ட் சோலை எனக்கு கடவுள் காட்டினதுக்காக வந்து நான் இதை வச்சு இந்த நன்றி கடவுள்கிட்ட நன்றி சொன்னதே கிடையாது. இவ்வளோ நாள் அந்த நன்றியை நான் சொல்லாமல் இருந்ததுக்காக நான் கடவுள்கிட்ட நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லலாம். ஓகே, அவங்களுக்கும் உங்களுக்கான பாண்டிங் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னாலும் நன்றி சொல்லுங்கள். நல்லா இல்லாமல் இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் I'm so sorry சொல்லிட்டு அதுக்கு நான் இந்த மாதிரி உறவுக்கு நான் இவ்வளோ நன்றி சொல்லாமல் இருந்ததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி அப்படின்னு சொல்லிட்டுக்கோங்க. I'm so சாரிங்கிறத ஆத்மார்த்தமாக சொல்லணும். I am extremely sorry, I am so sorry அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, I'm sorry அப்படிங்கிறது I am so sorry, I am extremely சாரின்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் அந்த ஆத்மார்த்தமான உணர்வு வரும். சரியா? இப்போ என்ன பண்ண போறோம்னா ஒரு இடம் புரியாத அன்பை நம்ம வந்து அடையாளப்படுத்த போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் யாராக வேணாலும் இருக்கலாம். ஓகே, கண்டிப்பாக உங்களுடைய உறவு முறையாக இருக்கக்கூடாது, அவ்வளோதான். ஓகே, உங்களுடைய ஒரு அப்பா அம்மா கணவர் வீட்டில் உள்ளவங்க உங்களோட வீட்டுக்கு அப்படி இல்லாமல் ஒரு புது நபராக இருக்கலாம். அவங்க வந்து ஒரு ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம். <clears throat> இங்கே வேலை பார்க்குற இடத்துல ஒரு ஃப்ரெண்டை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த ஃப்ரெண்டுக்கு உங்களுக்கு பாண்டிங் ரொம்ப, அவங்க மேபி ஃபீமேலாக இருக்கலாம், இல்லை மேலாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். பட் ஏதோ ஒரு பர்டிகுலர் பர்சன், இந்த இனம் புரியாத அன்பு குடும்பத்தில் உள்ளவங்களை தாண்டி ஒருத்தர்னு சொன்ன உடனே உங்களுக்கு யார் ஞாபகம் வருதோ அந்த பர்டிகுலர் பர்சன் நினச்சிட்டு இன்னைக்கு அவங்களுக்கு நன்றி சொல்ல போறீங்க. இந்த பயிற்சி ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அவங்களுக்கு உங்களுக்கு பாண்ட் நல்லா இருக்கும்.
மேபி இப்போ அவங்க உங்களோட டச்சில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. இன்றைக்கி உங்களை நான் நினச்சிக்கிட்டேன், உங்களுக்கு நான் உங்களை பற்றி நினச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி முடிஞ்சால் வந்து பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். So wish you all the best and have nice day and thank you and thank you so much.